கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பான ஆண்டவரே, பிறருடைய குற்றங்களை மன்னிக்கவும் எங்கள் குற்றங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறவும் ஆண்டவரே இந்த நாளில் நீர் அழைப்பு தருகின்றீர். சில நேரங்களில் மன்னிக்க முடியாமல் நாங்கள் அவதிப்படுகின்றோம், அல்லலுறுகின்றோம். மன காயங்களோடு வேதனைகளோடு எங்கள் வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவே, மன்னிப்பின் தெய்வமே, எங்கள் உடன் வாழுகிற பிற சகோதர சகோதரிகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தந்தருளும். மன்னிப்பு என்கிற அந்த உயர்வான குணத்தினால் எங்கள் மனமும் வாழ்க்கையும் அமைதி பெறுகிறது என்பதை உணரச் செய்தருளும். ஒருவர் மற்றவரை மன்னித்து வாழ்வதால் எங்கள் மீது ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது என உறுதியாக ஏற்கச் செய்தருளும். இந்த நாளையும் இந்த நாளின் செயல்களையும் பயணம், தொழில், வியாபாரம், முயற்சிகள் என எல்லாவற்றையும் உம் திருப்பாதமும் உம் திருவுளத்திற்கும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசிர்வதித்து வழிநடத்தி எங்களை பாதுகாத்தருளும். ஆமென்.